Welcome to studio news தற்காம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் செங்கோட்டையன் சந்திப்பு நடந்ததாக சொல்கிறாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் அதிமுகவில் போகும்போது முன்னாடி ஒரு ஆலோசனை, எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. அதில் செங்கோட்டையன் கலந்துக்கவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த டாஸ்மார்க் ஊழல் சம்மந்தப்பட்டமாக விஷயமா பேசும்போது மைக் சபாநாயகர் ஆஃப் பண்ணிட்டார் அவங்க சைட்லேருந்து. அப்போ அவங்க எல்லாம் வெளிநடப்பு பண்ணோன்னே செங்கோட்டையன் போகவே இல்லை, ஓபிஎஸும் போகல. ஓபிஎஸ் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளிநடப்பு பண்ணுறாரு. செங்கோட்டையன் அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளிநடப்பு பண்ணும்போது ரெண்டு பேரும் சந்திப்பு நடந்ததாக சொல்கிறாங்க. இது ரெண்டு நாள் நடந்திருக்கு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முகத்தில் கூட முடிக்கல. சட்டமன்றத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை சமாதானப்படுத்துறதுக்கான ஒரு நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் ஈடுபட்டதாக சொல்கிறாங்க. அதுவும் பெரிய லெவலில் பலன் பலன் அடிக்கலான்றாங்க. இப்போ செங்கோட்டையன் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அதிகாரப்பூர்வமாக இணையறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரனுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகவே பார்க்கப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.